ஒவ்வொரு மதத்தையும் எடுத்துக்கோங்க, எக்ஸ்க்ளூசிவா எடுத்துக்கோங்க, எல்லா மதத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லா மதத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கள் தான் அந்த மதங்களுக்கு ஆயுதம். இஸ்லாம்னா சொல்லிட்டோம் நம்ம குரான், கிறிஸ்துவம்னா பைபிள், ஹிந்து மதம் என்றால் ராமாயணம், மகாபாரதம், திவ்ய பிரபந்தங்கள், உபனிஷதங்கள், ரிக் யஜுர் சாம மதர்வன வேதங்கள். ஒரு மதம் ஒரு சமூகத்தில் பரவ வேண்டும் என்றால் அந்த பரவுவதற்கு அந்த மதம் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம் புத்தகம். புத்தகம் இல்லாமல் எந்த மதத்தையும் நீங்கள் பரப்பிவிட முடியாது. நான் சொல்ல விட்டுமா தமிழர்களின் ஆயுதம் எது என்று? திருக்குறள் என்கின்ற ஒற்றை புத்தகம் தான் தமிழர்களே நம்முடைய ஆயுதம். நாம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருக்கிறோம் என்றால் இந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாசிக்க வாசிக்க நமக்கு சில விஷயங்கள் வெளிச்சமாகின்றன. ஒன்னும் இல்ல, எங்க ஐயா வலம்புரி ஜான் சொல்லுவார், எது தெரியுமா நல்ல புத்தகம்? நீ படிக்கும் பொழுதெல்லாம் நீ புரட்டி புரட்டி படிக்கிறிய அது நல்ல புத்தகம் இல்ல. படிக்கும் பொழுதெல்லாம் உன்னை எந்த புத்தகம் புரட்டி புரட்டி போடுதோ அதான் நல்ல புத்தகம்னு அவர் சொல்லுவார். என்னை புரட்டி போடுகின்ற புத்தகத்தை நான் தேடியபடி இருக்கிறேன், நான் வாசித்தபடி இருக்கிறேன். ஏதேனும் ஒரு நூலிலே இருக்கக்கூடிய ஒரு சொல் எனக்கு புலகாங்கிதத்தை கொடுத்து விட்டால், உள்ளே ஒரு பரவச நிலையை கொடுத்து விட்டால், நான் அந்த சொல்லோடு பல மணி நேரங்கள் உட்கார்ந்து விடுகிறேன். ஒன்னும் இல்ல, இந்த நூல் அறிவு என்ன செய்யும் தெரியுமா? மிகப்பெரிய அந்த ஆதி மரத்தை நான் பார்த்து வியக்கக்கூடிய அந்த புத்தகத்தை, அதில் மறைந்து இருக்கக்கூடிய சொற்களை நான் வாசித்து பொருள் புரிகின்ற பொழுது என்னுடைய உயரம் நான் பார்ப்பதற்கு முடியாதபடிக்கு உயர்ந்து நிற்கிறது. வங்காரி மாதாய் என்று ஒரு பெண், நோபல் பரிசு கிடைத்தது அவளுக்கு, காடு வளர்த்தாள் என்பதற்காக. அவளுடைய இன்டர்வியூவை நான் கேட்டேன். இப்ப அவங்க உயிரோட இல்ல. அவங்க பேசின அந்த பேச்சு கொஞ்ச நேரம் தான். அவங்க ஆப்பிரிக்கன் லேடி, அந்த அந்த மொழியில, அந்த பழங்குடி மொழியில பேசுறாங்க, கீழே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன். அவங்க குரூப்ல இருக்கிற எல்லாரும் கேக்குறாங்க, நீ போய் பிரைஸ் வாங்கினியே, நான் இதை அப்படியே சொல்லிடுறேன், சொல் அவளுடையது, பொருள் உங்களுடையது. அந்த சொல்லை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் நீங்கள் பாக்கியசாலிகள். பொருள் மீது எந்த கண்ட்ரோலும் கிடையாது, நாம எப்படி வேணாலும் அதை புரிஞ்சுக்கலாம். பாருங்க, அவ சொன்ன வார்த்தை, அவ கிட்ட இருக்கிற ஒரு தோழி கேக்குறா, நோபல் பரிசுல என்ன கொடுப்பாங்க? அந்த பழங்குடி பெண்ணுக்கு வங்காரி மாத்தாய் சொன்னாங்க, நிறைய காசு கொடுப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே அந்த பழங்குடி பெண் சொல்றா, இந்த காசை வச்சுக்கிட்டு என்ன பண்றதாம்? இவ்வளவுதான் செய்தி. காசை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, மரம் வளர்த்தால் ஏதேனும் செய்யலாம் என்று அந்த பழங்குடி பெண் சொல்கிறாள். இவ்வளவுதான் செய்தி. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க. பாருங்க, நான் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன். அந்த புத்தகம் என்னை வேறு நிலையில் என்னை விழிக்க வைக்கிறது. என் மகனை நான் எப்படி வளர்ப்பது என்கின்ற விழிப்புணர்வை எனக்கு கொடுக்கிறது. இன்னைக்கு இந்த ஜெனரேஷன் இருக்கிறோம்ல, மிக பெரிய சபிக்கப்பட்டவர்கள் நாமெல்லாம். நான் இதை சொல்றேன்னு நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க. நாம தான் ஏன் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி பரம்பரை. இன்னொரு சோகம் என்ன தெரியுமா? இந்த நண்டு வாண்டு சிண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. Three G four G two G எல்லாம் இல்லாம எப்படிமா இருந்த? மாதாஜி பிதாஜி குருஜி எல்லாம் இருந்தாங்க. இப்ப அவங்க எல்லாம் இல்ல. எப்படிமா கனெக்ட் ஆவீங்க? ஒரு அறை போதும்.
எல்லாம் கனெக்ட் ஆயிடும். இன்னைக்கு இல்லையே. இன்றைக்கு கண்டிப்பு இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையின் போக்கு மாறி இருக்கிறது. அடிப்படை வசதிகளே ஆடம்பரமாகிவிட்டன. இந்த நேரத்தில் நிதானமாக உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை படிக்கும் பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. நான் ஒரு புத்தகத்தை வாசிச்சேன், புள்ளைய எப்படி வளர்க்கறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஒரு பத்து வயசு வாண்டு ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சிட்டு இருக்கு. எங்க வீட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், நாங்க செகண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல காலை நீட்டிக்கிட்டு, பத்து கூட இருக்காது அதுக்கு, நாலாம் கிளாஸ் படிக்குது, படிச்சிட்டு இருக்கு. புக்கு பேரை பாத்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க, பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி. நடந்தது. அவங்க அப்பா வாங்கி வச்சிருக்கிறாரு அந்த புக்கை. இது வெளியில வந்து படிக்குது. நான் கேட்டேன், ஏ ஃபைசா என்ன படிக்கிற? தெரியல, பிள்ளைகளை வளர்ப்பது எப்படின்னு படிச்சுட்டு. நீ படிச்சு என்ன பண்ண போற? எங்க அம்மா அப்பா இதுபடி என்ன வளர்க்குறாங்களான்னு பாக்குறேன். புத்தகத்தை வாசிக்கிறது இருக்குல்ல, நான் ஒரு புத்தகத்தை வாசிச்சேன், பிள்ளைய எப்படி வளர்க்கறதுன்னு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் லெவல் இங்க இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. இங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள பட விட மாட்டேன். இருக்கீங்களா? எங்க அம்மாட்ட ஒரே கேள்வி கேட்டேன், அம்மா இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் நான் என்ன ஆகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேம்மா, என் பையன் இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறாம்மா, ஏம்மான்னு கேட்டேன். எங்க அம்மா எண்பத்தி ரெண்டு வயசு, போன வாரம் தந்த பதில், உன்னை நான் கஷ்டப்பட்டு வளர்த்த மாதிரி நீ உன் புள்ளைய கஷ்டப்பட்டு வளர்க்கல, அது முத்தையும் வைரத்தையும் சாப்பிட்டு வளருது, நீ கஞ்சிக்கு வழி இல்லாம வளர்ந்த, அதனால்தான் நீ வேகமா வளர்ந்த, அவன் ஸ்லோவா வளர்றான்னு சொன்னான். புரிஞ்சுதா? நம்ம புள்ள ஏன் நம்மள மாதிரி இல்லை? நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் புள்ளைய வளர்க்கறத நிறுத்துங்க முதல்ல, அதுங்க வளர்ந்துரும். நாமளே வளர்ந்துட்டோம், அதுங்க வளராதா? வளர்க்குறோங்கிற பேர்ல நாம செய்யற அநியாயத்தை ஒரு ஆப்பிரிக்க எழுத்தாளன் தன் புத்தகத்தின் முன்னுரையில் எழுதினான். நான் படிச்சு விதிர்த்து போனேன். என்ன பாருங்க, உன் பேரனின் மகன், உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் தெருவில் நடப்பான். பெரிய சாபம் தானே. எங்க அப்பா சைக்கிள் வச்சிருந்தாருங்க, நான் ஸ்கார்பியோ வச்சிருக்கேன். என் பையனை லாயரா வளர்க்கிறேன். அவன் பிஎம்டபிள்யூ வாங்குவானா இல்லையா? அவன் பிஎம்டபிள்யூ வாங்குறான்னா அவன் பேரன், அவன் மகன், என் பேரன் லெம்போகினி வாங்குவானா இல்லையா? அப்படிதானங்க வளர்ச்சி போகணும். நான் தான் ஸ்கார்பியோல வந்து நின்னுட்டேனே, அதுக்கப்புறம் அப்புறம் வளர்ச்சி தானே. அவர் சொல்றாரு இல்லையா, புத்தகம் எனும் ஆதி மரம் எனக்கு ஆதி ரகசியத்தை சொல்லி தருகிறது. ஆதியில் ஒரு ரகசியம் இருக்கிறது. காலம் உருண்டோடினாலும் காலத்தின் ஃபார்முலா இருக்குல்ல, அது ஒருபோதும் மாறுவது இல்லை. காலத்தின் ஃபார்முலாவை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுனால அந்த ஆப்பிரிக்க எழுத்தாளனினுடைய வார்த்தையை நான் சொல்கிறேன், கவனம் பாருங்க. அவர் சொல்ற வார்த்தை, உன் பேரனின் மகன் வறுமையில் தெருவில் நடப்பான். அதுக்கு அவரு நாலு காரணங்களை சொல்றார். நாலு விஷயத்த மனசுல உள்வாங்கி வச்சுக்கோங்க. நம்பர் ஒன் ரூல், ஆதி ரூல், சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். Super. First statement. Second statement சொல்றேன், வல வலிமையான மனிதன் வசதியான சூழ்நிலையை உருவாக்குவான்.
நான் தான் வலிமையாயிட்டேனே, இனி எதுக்கு எனக்கு சைக்கிள்? புக் பண்ணு கார். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். அடுத்து வலுவற்ற மனிதன் சிரமமான சூழ்நிலையை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் தெருவில் வாகனங்கள் இன்றி நடப்பான். வாழ்ந்து கெட்ட குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு கேட்டிருக்கோமா? வாழ்ந்த குடும்பம் எப்படி கெட்டுச்சு? ஆதியில் இருந்த அந்த உழைப்பு, ஆதியில் இருந்த அந்த விருப்பம், ஆதியில் இருந்த அந்த ஆர்வம், ஆதியில் இருந்த அந்த அறிவு, ஆதியில் இருந்த அந்த விழிப்புணர்வு அடுத்தடுத்த காலகட்டங்களில் வசதியான சூழ்நிலைகள் வந்துவிட்டதனால் காணாமல் போய்விட்டால் மீண்டும் சிரமமான சூழ்நிலைக்கு ரவுண்ட் அபவுட் the clock வந்து சேரும். இது நாம் தலைமுறைக்கு சொல்ல வேண்டாமா? நாம் கற்றுக் கொடுக்க வேண்டாமா? நான் யோசித்து பார்க்கிறேன், நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது. புத்தகம் எனக்கு சொல்லித் தருகிறது. உன் சூழலை கொஞ்சம் குழந்தைகளிடத்தில் வலுப்படுத்து. ரொம்ப இலகுவாலாம் அவங்கள வச்சிருக்காத. ஒரு அரை கிலோ வெயிட்டை தூக்கிட்டு ஒரு ரெண்டு மாடி ஏற சொல்லுங்களேன் உங்க பிள்ளைய. ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பாக்கியசாலிகள். ஏனென்றால் நீங்கள் முதிர முதிர உங்களை அந்த குழந்தை பார்த்து கொள்ளும். அது வெயிட்டை தூக்கிடக்கூடாது. நீங்க தூக்கிட்டு ஏறினீங்கன்னா நீங்கள் முதிர முதிர அந்த குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மிக மிக வலிமையான மனிதர்களை உருவாக்கு உருவாக்குவதற்கு சில சிரமமான சூழ்நிலைகளை கொடுத்து பழக வேண்டும் என்று சொல்கிறான் அந்த ஆப்பிரிக்க அறிஞன். புத்தகம் என்னை ஆதியினுடைய ரகசியத்திற்கு கொண்டு போய் நிறுத்துகிறது. நான் இப்படி சொல்கிறேன், நம்முடைய காலகட்டத்தில் நாம் எதிர்பார்த்திராத பல விஷயங்கள் நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கின்றனவா? நான் இன்றைக்கு உங்களுக்கு ஐந்து விதிகளை சொல்லித் தருகிறேன். சூட்சுமமான விதி அது. நீங்க நினைக்கிறீங்களாப்பா இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு சக்தி இருக்குன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, குட்டி புக்கு தான், கவிதை தான் எழுதிட்டாங்க. ரொம்ப ஆழமா நினைச்சு இன்னைக்கு நான் சொல்லட்டுமா, இந்த புத்தகத்தை விட சிறந்த புத்தகங்கள் இன்னும் வெளியிடப்படாமல் மேடை கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றன வெளியில் வருவதற்கு. ஆனால் இந்த புத்தகம் இன்னைக்கு வெளியில வந்துருச்சு. என்ன காரணம் தெரியுமா? எழுதியவர்களின் எண்ண பலம் இருக்கா நம்ம கிட்ட? இந்த முயற்சி இருக்கா? எண்ணம் இருக்குல்ல, எண்ணம் இருக்கு இல்லைங்க. எடுத்த காரியத்தை முடிப்பேன். இந்த ஆற்றல் நம்ம எத்தனை பேருக்கு இருக்கு? நான் இப்படி சொல்றேன், இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கிறது அது ரொம்ப வீரியமானது, ரொம்ப வீரியமானது, சும்மா கிடையாது. புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது யார் எழுத்தாளருங்கிறீங்க நீங்க? எழுத்தாளர்களை இயற்கை தேர்ந்தெடுக்கிறது. இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்துடவே முடியாதபடிக்கு எனக்கு பணி நெருக்கடி சூழல், வந்துடவே முடியாதபடிக்கு என்னுடைய ஷெட்யூல் கேட்டீங்கன்னா நீங்க என்னப்பா இப்படி அலையிறியப்பான்னு சொல்லுவீங்க. நேற்று சென்னை, அதற்கு முன்னால் கடலூர், அதற்கு முன்னால் மதுரை, அதற்கு முன்னால் திருவனந்தபுரம், அதற்கு முன்னால் பர்மா, எல்லாம் ஒரு வாரத்துல. இந்த வயதில் உங்கள் வீட்டு பெண்களை இந்த அளவிற்கு பயணம் செய்து இங்கே வந்து நின்று இப்படி ஓங்காரமா பேச சொல்லுங்க பாப்போம். நான் பேசுவது என் சக்தி நிலை இல்லை. நான் சொல்லட்டுமா யார் சக்தி நிலைன்னு? நீங்க நம்பினா நம்புங்க. என்னால் நின்று பேசிவிடவே முடியாது, ஓங்காரமாக ஒரு வார்த்தையும் வர வர முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் இங்கே இந்த அவையில் யாரோ ஒருவர் தீவிரமாக யோசித்திருக்கிறீர்கள். பர்வீன் சுல்தானா வரணும், அவங்க பேசணும், அவங்க பேசுறத நான் உட்கார்ந்து கேட்கணும். முடிஞ்சது. பிரபஞ்சம் குறித்து கொண்டது. என்னை கொண்டு வந்து உங்கள் முன்னால் வீசி இருக்கு. இந்தா போ, பேசு போ, ஆற்றல் தானே நான் தருகிறேன், போ, புதிய புதிய செய்திகளை சொல். நான் ஒரு மிக முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறேன். நான் படித்த புத்தகத்தில் இருந்து. சில புத்தகங்களுடைய தலைப்பை நடுங்க வைக்கோங்க. கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தன், அவன் எழுதுறாங்க, why good people always have the bad choices. ஏன் நல்லவர்கள் எப்பொழுதும் கெட்டதையே நாடுகிறார்கள். பெண்களுக்கு புரியுதா? ரொம்ப ஜெயிக்கிற பெண்களை பாருங்களேன், மோசமான கூட்டாளியை வச்சிருப்பாங்க. புத்தி அப்படி இருக்கும், சூப்பரா இருக்குங்க. ஜெயலலிதா அம்மாவே நான் அதுல சேர்த்துக்குவேன். சூப்பருங்க அவங்க. யார் கூட இருந்தது? யாரை கூட வைத்திருக்க வேண்டும்? நல்லவர்கள், வெற்றியாளர்கள் யாருடன் இருக்க வேண்டும் என்று அந்த புத்தகம் சொல்லுகிறது. பதினெட்டு எபிசோட் முடிஞ்சா கடந்துருங்க. முப்பத்தி மூன்று மாதங்கள் சிறையில் இருந்த ஒருவன், சிறையில் இருந்த ஒருவன் தான் செய்த குற்றத்திற்காக சிறையில் இருந்தான். அவன் எழுதுகிறான் முன்னுரையில், நான் இந்த சிறை தண்டனையை அனுபவித்தது நான் செய்த குற்றத்திற்காக. ஆனால் அந்த குற்றத்தை செய்யாமல் இருப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் என்னிடத்தில் இருந்தன, ஆனால் நான் அதை தேர்ந்தெடுக்கவில்லை. இப்படி எழுதுறாங்க அவன். அவன் எழுதுறதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? பிளைண்ட் ஸ்பாட். புத்தகம் என்னை இழைத்து கொண்டு சென்று ஆதி சிந்தனையில் நிறுத்துகிறது. மனிதன் எதற்காக தோன்றினான்? அவன் நாகரீகமானவன், அவன் மொழி அறிந்தவன், அவன் கவிதை தெரிந்தவன், அவன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகின்றவன். அந்த ஆதி மனிதன், மொழியை உருவாக்கிய ஆதி மனிதன். அவன் சொல்றான் அந்த வார்த்தையை அப்படியே கடத்த முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டை சொல்றாங்க அவன். முடிஞ்சா இந்த விஷயத்தை கத்துக்கிட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு நான் ஏதேனும் ஒன்று தருகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறேன். நான் தர்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த நேரத்தை எனக்காக கொடுத்துட்டு இருக்கிறீங்கல்ல. இங்க ஒரு ஐநூறு பேர் இருப்பீங்க, எழுநூறு பேர், எட்நூறு பேர் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எட்நூறு பேருடைய அரை மணி நேரம் எவ்வளோங்க? நானூறு மணி நேரங்க. நானூறு மணி நேரத்தை வாங்கி கொண்டு நான் பேசுகிறேன் என்றால் என் பேச்சினால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில விஷயமாவது உள்ள போயிட்டு நீங்க வரணும்ல, அந்த பொறுப்பு வரணும்ல எனக்கு. இதுல இன்னொன்னு, நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளுக்கு தான் இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறேன். அந்த கவனமும் எனக்கு உண்டு. இதை மறுபடியும் என்னால் பெற்றுவிட முடியாது இல்லையா என் வாழ்க்கையில. அவன் பதினெட்டு எபிசோடு எழுதுறான். பதினெட்டு எபிசோடும் கருப்பு புள்ளி அப்படின்ற ஒரு ஒரு பொருளை பயன்படுத்துறான். கருப்பு புள்ளி, பிளைண்ட் ஸ்பாட்.
அதுல அவன் பட்டியல் போடுறா பாருங்க. அந்த பட்டியலை எனக்கு பிடிச்ச ஒரு நாலு நாலு பட்டியலை மட்டும் சொல்றேன். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னா செவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ்ல பேசுறவன் புத்திசாலி. இதெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட்ன்றது என்ன தெரியுமா? கடவுளே நான் இருக்கிறேன், உங்கள் நகைகளை ஒரு நடிகை கை நிறைய தங்க நகை எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ வாங்க தான் சொல்லுதுன்னா இங்கே அடகு வையுங்கள். ஏம்மா நீ இவ்வளோ நகையை வாங்குறதுக்கு நான் என் நகையை அங்க போய் அடகு வைக்கவா? நான் இருக்கிறேன், இங்கே உங்கள் வீட்டை அடகு வையுங்கள். இன்னொருத்தர் வந்து அவர் என்ன இன்ஜினியரா, இந்த கம்பியை வாங்குங்கள், உங்கள் வீடு மிகச்சிறப்பாக கட்டப்படும். நீ என்ன இன்ஜினியரா? Celebrity blind spot. செலிபிரிட்டியா இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அது உண்மைன்னு நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கையிலிருந்து அந்த பிளைண்ட் ஸ்பாட்டிலிருந்து என் தமிழக மக்களே வெளியேறுங்கள், வெளியேறுங்கள். யார் எதை சொன்னாலும் சினிமால சொன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்கல்ல, நல்லா கைத்துக்கு தம்பி, நீ தான் இந்த எங்க எங்க சமூகத்தில் அடுத்த தலைவனாக வரக்கூடியவன் நீதான். நீ நல்லா உயர்த்து, நான் ஸ்டூடெண்ட்னு நல்லா உயர்த்து, ஒரு தப்பும் இல்லை. பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழைகள் இந்த பிளைண்ட் ஸ்பாட்ல மாட்டிக்குது போய். ஐயோ காலேஜ் இப்படிதான் இருக்குமா? காலேஜ் டீச்சர்லாம் சினிமால யாருங்கிறீங்க? நயன்தாரா மேடம், சாய் பல்லவி மேடம், இவங்க தானே டீச்சரு. ரியல் லைஃப்ல யாரு டீச்சரு? இத நான் தான் டீச்சர் ரியல் லைஃப்ல. அது ரீல், இது ரியல். ரியல் நானு, நான் உண்மையாவே டீச்சர் நானு. எனக்கு தெரியும் பதினேழு பதினெட்டு வயசு குழந்தைகளுடைய அறிவு ஏன் தடுமாறுகிறது, அதை தழும்பாமல் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு அவர்களை ஏற்றுவது என்பது ஒரு ஆசிரியருக்கு எவ்வளவு பெரிய கடமை என்பதனை உணர்ந்து நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். குழந்தைகளை புத்தகத்தை வாசியுங்கள். வாசிக்கிற பழக்கம் இருந்தா நிதானம் வரும். எதையும் அது ஹே அப்படின்னு சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்குவ. ரியாக்டே பண்ண மாட்டேன், ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவேன். ஒன்றை புரிந்து கொள். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட் எடுத்துரு மனசுல இருந்து. அடுத்தது இருக்கு பாருங்க, ஜெனராசிட்டி பிளைண்ட் ஸ்பாட். பாவம் எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் சர்ச்சிலேயோ மசூதியிலேயோ கோயில்லையோ கொடுத்துட்டா பாவம் போயிரும். ஜெனராசிட்டி. ஒரு குழந்தை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஒரு ஒரு குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுத்துடலாம், ஒரு குழந்தைக்கு நல்லது நல்லது செஞ்சா ஜெனராசிட்டி பிளைண்ட் ஸ்பாட். இந்த கோயிலுக்கு இது செய்ய வேண்டும், அந்த சர்ச்சுக்கு அதை செய்ய வேண்டும், இந்த பைத்துல் மாலுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றால் உன் பாவங்கள் மன்னிக்கப்படுமா? Generosity blind spot. அடுத்து சொல்றான் பாருங்க, பெண்களே, ஜெண்டர் பய பிளைண்ட் ஸ்பாட். ஜெண்டர், சே அது பொம்பளை பிள்ளை அதை செய்யாது, சூப்பரா செய்யும், சூப்பரா செய்யும், பொய்யே சொல்லாது, சூப்பரா சொல்லும். நாலு பேரோட சேர்ந்து தான் அது கெட்டு போகுது. நாலு பேருக்கு லீடரே அதான். நாங்க அந்த காலேஜ்ல இருந்து தானே வரோம். Blind spot.
உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த பிளைண்ட் ஸ்பாட் தெரிந்ததனால் சொல்லுகிறேன். பெண் குழந்தைகளே கவனம். ஏன் கவனம் என்கிறேன் தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே வீட்டுல எல்லா பசங்களுக்கும் சாக்லேட் கிடைக்குதுன்னா நமக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும். பெண் குழந்தைங்கிறதுனால வீட்டுல. இந்த ஜெனரேஷன்ல சொல்றேன், நமக்கெல்லாம் கிடைக்கல. இந்த ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்குது. இந்த பழக்கத்துல என்ன பண்ணுதுங்க, வெளியில போய் அதே எக்ஸ்ட்ரா சாக்லேட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுதுங்க. வீட்டுல இருக்கிற பெற்றோர்கள் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுத்தா அதுக்கு அன்பு மட்டும்தான் காரணம். வெளியில் இருக்கிறவன் உனக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுத்தால் அவனுக்கு என்று மறைமுகமாக சில தவறான எதிர்பார்ப்புகள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். Don't expect extra chocolate outside. Blind spot, gender blind spot, biased blind spot. அவன் அடுக்குகிறான், நான் யோசிக்கிறேன். புத்தகங்கள் என்னை சீர்படுத்துகின்றன, என்னை வழிபடுத்துகின்றன. நான் சில விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது நான் ஐந்து விதிகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றேன். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு செல்லும் பொழுது இந்த சகோதரி தந்த இந்த ஐந்து விதிகளை மனதில் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நான் வாசித்த புத்தகங்களிலேயே நான் நிரம்ப என்னை வழிபடுத்துகின்ற எதுவோ அதை நான் நெஞ்சிலே சுமந்து வந்து மக்களுக்கு தருகிறேன். பாருங்க, ஐந்து விதிகளை சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். நாமே பொறுப்பு. நீங்க எதை செய்யறீங்களோ அது உங்களுக்கு வரும். நாம் செய்யும் தவறுகளை பெரியவர்கள் மன்னிக்கலாம், தவறுகள் நம்மை மன்னிப்பதில்லை. அதை புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு திரும்பி வரும். ஆதி செய்தி. இரண்டாவது, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதே இல்லை, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். மூன்று, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். மூன்றாவது விதி, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி நம் வாழ்வும் மாறும். நம்புகிறீர்களா? ஒரே மாதிரியா நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறாது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். எல்லாவற்றையும் நான் தான் நிகழ்த்த வேண்டும், தானாக எதுவுமே நிகழாது. அடுத்து சொல்லுகிறேன், நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை வெட்டிவிட்டு இன்னொன்று உங்கள் கையில் கிடையாது. இந்த ஐந்து விதிகளை நீங்கள் மனதில் எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை நமக்கு சில வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்பு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் சொல்லுவதை மிக அழுத்தமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் புத்தகத்தில் வாசித்ததை சொல்லுகிறேன். எனக்கு நானே சொல்லிக் கொண்டதுதான், எனக்கு நானே சொல்லிக் கொண்டதுதான். உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். கவலையை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள் இளமையிலேயே இறந்து விடுகிறார்கள். நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது திடீர்னு இறந்துடுறாங்க. ரொம்ப யோசிச்சு பார்த்தா கவலைகளை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள். இதை சொல்லுகிறார் உளவியல் நிபுணர் டாக்டர் அலெக்ஸ் கேரல். கவலைகளை எப்படி எதிர்கொள்வது இதோ சொல்லி தருகிறேன். வா, இங்க நம்ம கவலைப்படாம இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கே பெரிய பயிற்சி எல்லாம் வேணும், யோக பயிற்சி வேணும். ஏன்னா நம்மளை கவலையோட பாக்குறதுக்கு தான் இந்த உலகம் விரும்புது. நாம சிரிச்சிட்டு இருந்தா அவங்க உம்முனாயிடுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் ரொம்ப கவலையா இருக்கும்போது ஒரு வேலை செய்வேன், சொல்லி தரவா? சாக்லேட் இருக்குல்ல, ஸ்வீட்டு, அதை சாப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறையும். அதனாலதான் நாம ஜெயிக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறது.
நாம ஜெயிச்சுட்டா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிருவான், அதனால ஸ்வீட் கொடுக்குறோமா? இந்த சகோதரி ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். வெற்றி பெற்றால் அடுத்தவர்களுக்கு ஸ்வீட் கொடுங்க, தோத்துட்டீங்கன்னா நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுருவேங்க. ரொம்ப சோகமா இருந்தேன்னா ஒரு ஸ்வீட்டை வாங்கி வாயில போட்டுருவேன், ஒரு வாழைப்பழமாவது சாப்பிட்டுருவேன் நான் எனர்ஜிக்காக. செத்துருவங்க இல்லைன்னா நம்மளை செத்துறணும்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் கூடவே இருக்குதுங்க தெரியுமா? சொல்றதுல என்ன பயங்கிற? நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நிறைய ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மூணாவது ப்ரோக்ராம் வந்திருக்கிறேன். இப்பவே ஓரளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்னா, காலேஜ்ல ஏழே முக்கால் மணிக்கு சைன் பண்ணும்போது எப்படி போவேன்? வீட்டுல இருந்து வானத்துல இருந்து பராசக்தி இறங்குற மாதிரி இறங்குவேன். இப்படி கும் அப்படி வந்து கார் கதவை திறந்து பயோமெட்ரிக்ஸ் வச்சு கையெழுத்து போட்டு உள்ள போய் கேபின்ல அப்படி உட்காந்து கஞ்சி கலையத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அட்டண்டன்ஸ் அது இதுன்னு எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காருவோம் பாருங்களேன். ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அந்த டீச்சர், எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. பர்வீன், எஸ் மேம், என்ன டல்லா இருக்கிற? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? அந்த ஆள் தான் கொண்டு வந்து டிராப் பண்ணியிருப்பார். சாயந்தரம் வெளியில ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? நம் முகத்துல ஒரு கவலையின் ரேகை வந்தவுடன் அவங்க அப்பாடா சார். இந்த உலகத்துல இருக்கிறோம் நாம. இந்த உலகத்துல கவலைப்படாம எப்படி இருக்கிறது? நான் ரெண்டு முக்கியமான அந்த அந்த மரத்துக்கு கிட்ட கொண்டு போய் உங்களை நிறுத்திட்டு இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த மரத்தை காப்பாத்திக்கோங்க, இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். பாருங்க, ரெண்டு விஷயம். கிளாரா அப்படிங்கிற ஒரு பெண், அவ வந்து ரெட் கிராஸ் ஏற்படுத்தினவ. நைன்டி செவன் இயர்ஸ் அவ உயிரோட இருந்தா. பேரழகி. எப்போ? நைன்டி செவன்லயே. வயதானவர்கள் அழகாக இருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? கிளாரா தொண்ணூத்தி ஏழு வயதில் இளமையுடன் அழகாக இருந்தால் அவளிடத்தில் கேட்டார்கள், உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? நான் படிக்கிறேன் இறையன்புவனுடைய புத்தகத்தில். இறையன்பு இந்த தகவலை தருகிறார். அது ஒரு சொற்களஞ்சியங்க அந்த மனிதர். அவருடைய இலக்கியத்தில் மேலாண்மைன்னு ஒரு புக் இருக்கு, மூளைக்குள் ஒரு சுற்றுலான்னு ஒரு புக் இருக்கு, போர்த்தொழில் பழகுன்னு ஒரு புக் இருக்கு, வைய தலைமை கொள்னு ஒரு புக் இருக்கு. முடிஞ்சா கடந்துருங்க படிச்சு. தகவல்கள் தகவல்கள் கொட்டி தீர்த்திருப்பான் மனுஷன். என் குரு அவர் சொல்றார், கிளாரா சொன்னால், நான் கவலைகளை நினைவில் வைத்திருப்பதில்லை. யாராவது வந்து அதை நினைவுபடுத்தினா கூடவே இருக்குமே. கவலைகளை அப்படியே நினைவில் வைத்துக் கொண்டு நம்மை நாசம் செய்யும் உலகம். கிளாராவிடம் கேட்டார்கள், நான் துயரங்களை துக்கங்களை மறந்து போகிறேன். கிளாராவிடம் கேட்டார்கள், அதை நினைவுபடுத்தினால் என்ன செய்வீர்கள்? கிளாரா சொன்னால், நான் அதை மறந்து போனதை நினைவுபடுத்திக் கொள்வேன். நமக்கு நாமளே சொல்லிக்கணும்ல மேடம். நான் இன்னைக்கு ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போறேன். நாடி மந்திரம் புடிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு மனிதர் தான் இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற முடியும், அது உங்களுக்கு நீங்கள் மட்டுமே. உன்னை விட உன்னை மற்றவர்களால் காப்பாற்றி விட முடியாது. உனக்கு தெரியும் உன் பலவீனம் என்ன, உன் பலம் என்ன, நீ எங்கே தோற்கிறாய், எங்கே ஜெயிக்கிறாய்.